தில்லையம்பலம். அன்பர் பெருமக்களே, நாம் காலை அமர்விலே அஞ்செழுத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் பார்த்தோம். தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று, தொண்ணூற்றி ரெண்டு ஆகிய மூன்று பாடல்களிலே தூல பஞ்சாக்கரம், சூக்கும பஞ்சாக்கரம், அதிசூக்கும பஞ்சாக்கரம், காரண பஞ்சாக்கரம், அதிசூக்கும காரண பஞ்சாக்கரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஐந்தெழுத்தினுடைய ஐந்து வகைகள், ஐந்தெழுத்தின் ஐந்து வகைகளை நாம் பார்த்தோம். இனி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல், அணைந்தோர் தன்மை. அணைந்தோர் தன்மை. இந்த அஞ்செழுத்தை பெற்ற சீவன் முத்தர்களுடைய இலக்கணம். சீவன் முத்தர்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களுடைய இலக்கணம் என்பதை இங்கிருந்து சொல்லுகிறார். தொண்ணூத்தி மூன்றாவது பாடல் பாருங்க. தீங்குரு மாயை சேரா வகை வினை திரிவிதத்தால் நீங்கிட நீங்கா மூல இரு நிறையுருள் இரிய ஓங்கு உணர்வு அகத்து அடங்கி உள்ளத்து இன்பொடுங்க நேரே தூங்குவர் தாங்கி ஏகத்தொன்மையில் துகள் இளரே. ஏகத்தன்மையில் துகள் இளர். ஏகத்தன்மைனா ஏகனாகி இறைபணி நிற்க சிவமொன்றே காட்சிப்பட்டு கொண்டிருக்கின்ற சீவன் முத்தர்கள் அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, ஆணவம் கண்மம் மாயை என்று சொல்லக்கூடிய மூன்றினுடைய வாதனை இல்லாது அவற்றிலிருந்து நீங்கி நிற்பர். மூணுலையும் நீங்கி நிற்பர். அதை தான் இந்த பாட்டுல சொல்றார். தீங்குரு மாயை சேரா வகை. தீங்குரு மாயை சேரா வகை வினை திரிவிதத்தால் நீங்கிட. வினை திரிவிதத்தால் நீங்கிட. வினையானது மூன்று வகையாக நீங்கும். ஏற்கனவே பார்த்தோம். சஞ்சிதம், பிராதத்தம், ஆகாமியம். சஞ்சித வினை குருநாதரது தீக்கையில நீங்கும். பிராதத்த வினை உடல் ஊழாய் கழியும். ஆகாமிய வினை ஏகனாகி இறைபணி நிற்க அது வாதனை செய்யாம நீங்கும். அப்போ மூன்று வகையாக வினை நீங்கும். மூன்று வகையாக வினை நீங்கும். வினை நீங்கிட்டா மாயையுடைய சம்பந்தம் இருக்காது. மாயையினுடைய சம்பந்தம் இருக்காது. ஏன்னா வினையும் மாயையும் இரட்டை. இரட்டைன்னா என்னதுங்க?
பிரியாது இருக்கும். ட்வின்ஸு. இது இருந்தா அது இருக்கும், அது இருந்தா இது இருக்கும். ரெண்டு தனித்து வேலை செய்யாது. மாயா சம்பந்தம் இருந்தா வினை சம்பந்தம் கட்டாயம் இருக்கும். வினை சம்பந்தம் இருக்குதுன்னா மாயா சம்பந்தம் கண்டிப்பா இருக்கும். அப்போ வினை மூன்று வகையால் நீங்கினால், வினை மூன்று வகையால் நீங்கினால் தீங்குரு மாயை சேரா. மாயை சேராதுன்னு சொல்லல, என்னன்னு சொல்றாரு? தீங்குரு மாயை சேராது. தீங்கை செய்யக்கூடிய மாயை சேராது. அப்ப நன்மையை செய்கிற மாயை இருக்கும். மாயை ரெண்டு மாயை இருக்கு. ஒண்ணு நன்மையை செய்கிற மாயை, இன்னொன்று தீமையை செய்கின்ற மாயை. அது எங்கெங்க இருக்கு? தீங்கு தீங்கு செய்யாத மாயை, தீங்கு செய்கிற மாயை எங்கேயாவது இருக்கா? அப்படி ஏதாவது படிச்சீங்களா? படிச்சோம். எழுபதாவது பாட்டுல படிச்சோம். எழுபதாவது பாட்டு. ஆஹ் மாயை மாமாயை மாயாவரும் இருவினையின் வாய்மை ஆய ஆறுயிர் மேவும் மருளினில் இருளாய் நிற்கும். மாயை மாமாயை மாயாவரும் இருவினையின் வாய்மை ஆய ஆறுயிர் அருளினில் ஒளியாய் நிற்கும். சரியா? மாயை மா மாயை, மாயையும் மாமாயும், சுத்த மாயை அசுத்த மாயை என்று சொல்லக்கூடிய மாயைகள் எல்லாம் ஆன்மாவின் அறிவு மருள்ல இருந்தா இவையெல்லாம் இருளா நிற்கும், இவையெல்லாம் இருளா நிற்கும். அறிவு ஒளியில இருந்ததுன்னா, அருள்ல இருந்ததுன்னா இவையெல்லாம் எப்படி நிற்கும்? ஒளியாய் நிற்கும், ஒளியாய் நிற்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம அறிவு எத்தன்மை உடையதோ அதற்கு தக்கவாறுதான் மாயை வேலை செய்யும். புரியுதா இல்லைங்களா? அறிவு கண்ம சம்பந்தத்துல இருந்ததுன்னா மாயை நமக்கு என்ன செய்யும்? தீங்க செய்யும். தீங்க தீங்குன்னா என்ன செய்யும்? என்ன செய்யும்? உலகத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உலகத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அறிவு அருள்ல இருந்ததுன்னா என்ன செய்யும்? பூசைக்கு துணை செய்து கொண்டு இருக்கும். சண்டீச பெருமானுக்கு ஒரு உடம்பு, நமக்கு ஒரு உடம்பு. நம்ம உடம்புக்கு மாயாதேகம்னு பேரு. நம்ம உடம்புக்கு மாயாதேகம்னு பேரு. சண்டீசருக்கு இருந்த உடம்பு ஒளி தேகம். அப்படின்னா உடம்பு ஏதாவது மாறிடுச்சா?
உடம்பு தான் மாறிடுச்சா என்ன? அதுவும் மாயையால் ஆனதுதான். ஆனா அறிவு சிவத்தோடு சம்பந்தப்பட்டதுனால அவர் பூசை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, பூசை பண்ணிக்கிட்டே இருக்கிறார். அப்பா வந்து என்ன செய்யறாரு? கண்டபடி திட்டுறாரு. அவர் சிவ பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அப்பா வந்து என்ன செய்யறாரு? கண்டபடி திட்டுறாரு. காதுல ஒண்ணுமே உழுவுல. அப்பா பேசுனதே இவருக்கு தெரியாது. அவரு பேசி பேசி டென்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏ இவ்வளவு பேசுறேன், இவன் பாட்டு உக்காந்து பூசை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு என்ன செய்யறாரு? கையில ஒரு பெரம்பு எடுத்து ஓங்கி ஓங்கி முதுகுல அடிக்கிறார். ஓங்கி அடிக்கிறார். அடிச்சது தெரியல, திட்டுனது காதுல விழுவல, அடிச்சது தெரியல. இவர் பாட்டுக்கு ஏகானந்தமா பூசை பண்ணிட்டு இருக்கிறார். அப்புறம் என்ன செஞ்சாரு? பெருமானுக்கு வச்சிருந்த பால் குடத்தை காலால எட்டி உதைச்சார். எட்டி உதைக்கிறார். இப்ப இவருக்கு துன்பம் செய்கிற போது இவருக்கு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே தெரியல. பூசைக்கு இடைஞ்சல் பண்றாரு. பால் குடத்தை எட்டி உதைச்சாரு. அப்படி பாக்குறாரு, பார்த்தா பால் குடத்தை எட்டி உதைக்கிறாரு. அப்பதான் மேல இருந்து கீழே இறங்கி வர்றாரு. மேல எங்க போனார்? மேல அறிவில துரியாதீதத்திலிருந்து பூசை பண்ணிக்கிட்டு இருந்தவர் பால் குடத்தை எட்டி உடைச்சேன்னு என்ன பாக்குறாரு? பார்த்து இப்படி நிமிர்ந்து பாக்குறாரு. எச்சதத்தன் யாரு? அப்பா, சண்டீச பெருமானுடைய அப்பா எச்சதத்தன் நிக்கிறாரு. தெரியாமலாம் வெட்டல, தெரிஞ்சுதான் வெட்டினாரு. தெரிஞ்சாதான் வெட்டுறாரு. எட்டி உதைத்தது ஒரு கால், துணை நின்றதே ஒரு கால், ரெண்டு காலையும் வெட்டணும்னு முடிவு பண்ணார். பக்கத்துல மாடு மேய்க்கிற கம்பு இருந்தது. மாடு மேய்க்கிற கம்பு தான் அது, ஒன்றும் அங்க கோடாலி எல்லாம் கிடையாது. என்ன இருக்குது? மாடு மேய்க்கிற கம்பு எடுத்து என்ன நினைக்கிறாரு? காலை வெட்டணும்னு நினைக்கிறார். எதால வெட்டணும்னு நினைக்கிறாரு? கம்பால. கம்பை எடுத்து காலை வெட்டணும்னு ஓங்குறாரு. கோடாலி ஆயிடுச்சு. கம்பு என்ன ஆயிடுச்சு? கோடாலி ஆச்சு. வீசினாரு, ரெண்டு காலும் கீழே துடிச்சு கீழே விழுகிறார். துடிச்சு கீழே விழுகிறார். இப்ப பாருங்க, உடம்பு என்ன உடம்பு? மாயாகாரியம் தான். நம்ம மாதிரி உடம்பு தான், நம்ம மாதிரி உடம்பு தான். அறிவு சிவத்தோடு சம்பந்தப்பட்டு நிற்பதினால அவர் உடம்பு என்ன ஆயிடுச்சு? ஒளி தேகம் ஆயிடுச்சு. நம்ம பூசை பண்ணா உடம்பு என்ன பண்ணுது? பத்து நிமிஷம் ஆனா கால் வலிக்குது, இங்க நீட்டலாமா? எப்ப அந்த ஃபேனை போடு, விளக்கு வேற அணையுது, எப்பா கொஞ்சோண்டு குறை, அந்த குக்கர் வேற டைம் ஆச்சு, மூணு விசில் வந்தா ஆஃப் பண்ணு, மூணு விசில் வந்தா ஆஃப் பண்ணு, கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு, தட்டவே இல்லை. நமக்கு என்ன தெரியுது? கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு.
நினப்பு எங்க போகுது பாத்தீங்களா? அப்ப என்னது, நம்ம இன்னும் அந்த அனுபவம் நமக்கு நிகழலை. உடம்பு இடைஞ்சல் பண்ணுது. உடம்பு நமக்கு பூசைக்கு என்ன பண்ணுது? இடைஞ்சல் பண்ணுது. நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்? பூசை பண்றதுக்கு முடியலைங்க, நான் ஏதோ வேற ஏதாவது செய்யும் போது இடைஞ்சல் பண்ணா கூட பரவாயில்ல, பூசை பண்றதுக்கு இந்த உடம்பு இவ்வளவு இடைஞ்சல் பண்ணுதுன்னு நம்ம எல்லாரும் கேட்கறோம் தானே? கேட்கறோமா இல்லையா? கேட்கறோம். பதில் பாட்டுல இருக்கு. மருளில் இருந்தால் இருளாய் நிற்கும். அறிவு மயக்கத்துல இருந்ததுன்னா உடம்பு இடைஞ்சல் பண்ணும். உடம்பு அறிவு அருள்ல நின்னுச்சுன்னா இது என்ன செய்யும்? துணை செய்யும். உடம்பு துணை செய்யும். இது மாயாகாரியம் தானே? மாயாகாரியம். இன்னொன்னு பாருங்க, இவர் உடம்பு மாயாகாரியம் இல்ல, சிவ அது சிவ சம்பந்தம் ஆச்சு. ஒரு குச்சி எடுத்தாரு, அது என்னது? அது மாயாகாரியம் தான். குச்சியும் மாயாகாரியம் தான். ஆனா இவரு நினைக்கிறாரு, சிவோகம் பாவனையில இருக்கிறாரு. சிவோகம் பாவனையில இருக்கும்போது இவர் எடுத்தாரு, இவர் கரம் பட்ட உடனே அது சிவ சம்பந்தம் ஆச்சு. இவர் என்ன நினைச்சாரோ அதை செய்து கொடுக்க வேண்டிய கடப்பாடு பெருமானுக்கு ஆயிடுச்சு. இப்போ அது என்ன ஆயிடுச்சு? குச்சி என்ன ஆயிடுச்சு? மழுவாயிற்று, மழு ஆயிற்று. அப்ப இதெல்லாம் எங்க அருள் சம்பந்தம் நிகழ்கிற போது இது தானா நிகழும், தானாக நிகழும். அங்க பார்க்கிறோம். சரி, இங்க வந்துருங்க. அப்போ தீங்கை செய்கின்ற மாயையும், ஏன் அதை சொல்றாருன்னா வெறும் மாயைன்னு சொல்லலை. ஏன்னா சீவன் முத்தர்களா இருந்தாலும் அவர்களுக்கு உடம்பு இருக்கு. ஆனா அந்த உடம்பும் நம்ம உடம்பும் ஒன்றல்ல. அவர்கள் உடம்பு வேறு, நம் உடம்பு வேறு. ஏன் வேறையா நிக்குதுன்னா அவங்க அறிவு வேற, நம் அறிவு வேற. அறிவு மாறுவதனால மாயையின் தன்மை மாறும். மாயையின் தன்மை மாறும். அதுக்கு இன்னொரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும். இப்ப நம்ம அறிவு எப்படி இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு தான் உடம்பு வேலை செய்யும். உடம்பு வேலை செய்யும். உதாரணத்துக்கு இப்ப பாடம் கேட்குறோம், மதியானம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டாச்சு, கேசரி வடை எல்லாம் வச்சாச்சு, வேணுமா வேணுமா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வேற அவரு சுத்தி சுத்தி வந்து போடுறாரு. சாப்பிட்டாச்சு. மதியம் வந்து உக்காந்தானே எப்படி இருக்கே? அப்படி இருக்கே இல்லையா? நாங்க நீங்க நடத்துங்க சார் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இப்ப இந்த உடம்பு என்ன செய்யுது? விழித்திருக்கிற வேண்டிய வேலை. இந்த வேலை என்ன வேலை? விழித்திருக்க வேண்டிய வேலை. ஆனா அது என்ன செய்யுது? நீங்க என்னமோ பண்ணுங்க, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு போகுது. புரியுதா இல்லைங்களா? இதே இரவு பன்னெண்டு மணி, இரவு பன்னிரெண்டு மணி, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, தூக்கம் வந்துருமா? இதே உடம்பு தான், உடம்பு இதே உடம்பு தான். தூங்குற நேரம் நடுராத்திரி பன்னெண்டு மணி, நடுராத்திரி பன்னெண்டு மணி படுத்தா தூக்கம் வருமா? படுத்து இப்படி படுக்க எட்டி பார்க்கும், ஐயோ என்ன இருக்கோ குழந்தை தூங்குறாளா, அதை பண்றாளா, இதை பண்றாளா, என்ன வராது? விடிய விடிய தூக்கம் வராது. புரியுதா இல்லைங்களா? அதே உடம்பு தான். இப்ப வேற உடம்பு, அப்ப வேற உடம்பா? ஒரே உடம்பு தான். அறிவு எந்த நிலையில இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு உடம்பு வேலை செய்யும். பாடம் தானே கேட்டுக்கலாம் அப்படின்னா தூக்கம் வந்துடும். ஐயோ நம்ம குழந்தை கஷ்டப்படுதே, தூக்கம் வராது. புரியுதா இல்லைங்களா? அப்ப என்ன அர்த்தம்? சித்தாந்த பாடம் கூட நமக்கு ஆழ்ந்து உணர்வோட கேட்டா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கேட்டாலும் தூக்கம் வராது. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சித்தாந்த பாடம் கேட்டாலும் தூக்கம் வராது. உணர்வு இல்லைன்னா மதியானம் கேட்டாலும் தூக்கம் வரும். காலையில பத்து மணிக்கு கூட வரும். வந்த உடனே என்ன வரும்? தூக்கம் வரும். வருமான்னு கேட்டா வரும் சார். ஏன் வரும்? நமக்கு அறிவுல அவ்வளவுதான் அதற்கு முக்கியத்துவம், அதனால அது வரும். அதனால அது வரும். அறிவு எவ்வளவோ அதன் வழி மாயாகாரியங்கள் நிற்கும், மாயாகாரியங்கள் நிற்கும் இல்லையா? இப்ப பன்னெண்டு மணிக்கு மேட்னி சினிமாவுக்கு போனோம்னா தூக்கம் வருதா? வரமாட்டேங்குது இல்லையா? ஏன் வரமாட்டேங்குது? பிடிச்சிருக்கு, வரல. புரியுதா இல்லையா? அதுதான் இயல்பு. அப்போ இந்த அறிவு என்பது அப்படி அறிவுக்கு தக்கவாறு தான் மாயை வேலை செய்யும். அதனால இங்க அழகா சொல்லு, தீங்குரு மாயை சேரா வகை வினை திரிவிதத்தால் நீங்கிட. வினை நீங்கிட தீங்குறுகின்ற மாயை என்ன செய்யாது? அறிவை பந்தியாது, வாதனை செய்யாது. நீங்கா மூல நிறையுருள் நீங்கிட. நிறையுருள் வியாபகமாக இருக்கிற ஆணவ மலம், வியாபகமாக இருக்கிற ஆணவ மலம் எங்க வியாபகமா இருக்கு? ஆன்மாவின் அறிவு முழுக்க வியாபித்திருக்கிற ஆணவ மலம் மூலமலம். மூலமலம் நிறைமலம், மூலமலம் நிறைமலம் என்னாச்சுங்க? நேய இரிய, இரின்னா என்னதுங்க? இரித்தல் என்பதற்கு நீங்கிட, அடங்கிட. ஆணவம் அடங்க மாயை தீங்கு செய்யாது. மும் என்னது கண், மூன்று வகையான கண்மங்களும் நீங்கிட. ஆணவம் கெட்டது, மாயை கெட்டது, கண்மம் கெட்டது. மூன்றும் கெட்ட நிலையில அவர்கள் யாரு? சீவன் முத்தர்கள். அதான் இங்க சொல்றாரு, மூல நிறையுருள் இரிய நேயத்து ஓங்கு உணர்வு அகத்து அடங்கி. நேயம், நேயம் என்பது நேயப்பொருள், அன்பு செலுத்தக்கூடிய பொருள் எது? சிவம் மட்டும்தான். அந்த சிவம், அந்த சிவத்துல என்ன செய்யும்? ஓங்கு உணர்வு அகத்து அடங்கி. உணர்ந்து என்னதுங்க? அறிவுல சிவம் வியாபித்து நிற்கிற நிலையில சிவத்துல ஆன்மா என்ன செய்யும்? அடங்கி நிற்கும். சிவத்துல அடங்கி நிற்கும். அப்படி நிற்கின்ற நிலையில இன்பத்து உள்ளம் ஒடுங்க. அறிவு சிவத்துல அடங்கினா உள்ளத்துல என்ன வந்துரும்? இன்பம் வந்துடும். இப்போ உள்ளத்துல இன்பம் வரணும்னா முத வேலை என்னது? சிவத்துல அடங்கணும். சிவத்துல அடங்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆன்மா இன்பமாகட்டும் துன்பமாகட்டும் அந்த விடைய பொருளை அழுந்தித்தான் அறியும். இது ஆன்மாவின் இலக்கணம். நீங்க ஒரு ஒரு இன்பப்படணும்னா என்ன செய்யணும்? அதுல அழுந்தணும். அந்த பொருள்ல அழுந்தணும். துன்பப்படணும்னா அதுல அழுந்தணும். அழுந்தலைன்னா உங்களுக்கு இன்பமும் கிடையாது, துன்பமும் கிடையாது. புரியுதா இல்லைங்களா? உலகத்திலேயே உலகத்துல நீங்க ஒரு பொருளை அனுபவிக்கணும்னா என்ன செய்யணும்? அந்த பொருளை அழுந்தணும். இப்போ ஒரு பொருள் சாப்பிட கொடுக்குறாங்க, நான் நல்லா முசுவா பேசிக்கிட்டு இருக்கிறேன், இப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு அவனு சாப்பிட்டு எனக்கு கொடுத்தியாயா? எங்க கொடுத்தேன்னு என்ன? அப்படியா, நான் கவனிக்கல, நான் சாப்பிட்டுட்டேன், ஆனா என்ன செய்யல, அழுந்தலை, அதனால எனக்கு என்ன பொருள் சாப்பிட்டேன்னு தெரியல, அது இனிப்பா கசப்பானோ தெரியல. அப்ப நான் அதை அனுபவிக்கணும் என்ன செய்யணும்? அதுல அழுந்தணும். அழுந்துனாதான் இன்பமோ துன்பமோ ஆன்மாவுக்கு நிகழும். அப்போ சிவத்துல நீங்க சிவத்தோட இன்பத்தை பெறணும்னா என்ன செய்யணும்? முதல்ல அதுல அழுந்தணும். சிவத்துல அழுந்தணும். அதான் இங்க சொல்றாரு என்னதுங்க? நேயத்து ஓங்கு உணர்வு உள்ளத்து அடக்கி, உள்ளத்து அடக்கி இன்பு என்ன செய்யும்? நே ஒடுங்க, இன்பு ஒடுங்க, நேரே தூங்குவர், நேரே தூங்குவர். அது என்னதுங்க? சிவத்துக்கு அது வேற பொருளை காணாது. நீயும் நானுமாய் ஏகபோகமாய், நீயும் நானுமாய் ஏகபோகமாய் என்ன செய்வாங்க? அங்க நேரே தூங்குவர் தாங்கி ஏகத்தொன்மையில் துகளெழரே. அவர் நிற்கிற நிலை என்னதுங்க? ஏகத்தன்மை. அப்போ ஒரு பொருள் தான் தெரியும், சிவம் மட்டும்தான் தெரியும், ஆன்மா தெரியாது, பாசம் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சிவம் ஒன்றே காட்சி பொருளாக நின்று என்ன செய்வாங்க? துகள் இலர். துகள்னா ஆணவம் மலம் நீங்கிய நிலையில சீவன் முத்தர்கள் சிவத்தில அழுந்தி அடங்கி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருப்பர். இப்ப வினைகள் என்ன செய்யாது? நீங்கும், கண்ம நீங்கும், மாயை நீங்கும், ஆணவம் நீங்கும். ஆன்மா சிவத்துல அடங்கி பேரின்பத்தை நுகர்ந்து கொண்டிருக்கும், பேரின்பத்தை நுகர்ந்து கொண்டிருக்கும்னு இந்த பாடல்ல சொல்றார். தொண்ணூத்தி நாலு. அந்த சீவன் முத்தர்.